இல்லை என்போர் இருக்கையிலே
மனித சுரண்டல் சமூகத்திற்கு அறமாக போய்விட்டது.
இருப்பவர்கள் இல்லை என்பார்.
அதற்கு சமூகத்திடமே கேள்வி கேட்ட Vaali. அப்படிதான் நான் இந்த பாட்டை வந்து பார்க்கிறேன்.
மடி நிறைய பொருள் இருக்கும்,
ஒரு பாட்டுக்குள்ள பாலிடிக்ஸ் பேசுறதுனா என்னன்னு தெரியுமா?
மனம் நிறைய இருள் இருக்கும்.
அதுக்கு Vaali சார் ஒரு மாஸ்டர் கிளாஸே எடுத்திருப்பார்.
எது வந்த போதும் பொதுவென்று வைத்து
இந்த பாட்டுக்குள்ள கம்யூனிச கருத்துக்களும் இருக்கும்.
வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
When life hits hard, எனக்கு தூக்கம் வரல, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் இதை டிபெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. பட் நான் உங்களுக்கு வந்து சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய சந்தோஷம் அப்படின்றது இன்னொருத்தவங்களை நம்பி இருக்கவே கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, சினிமாலே ரஜினி சார் படத்தில் வந்து ஒரு பெரிய இடத்துல இருப்பாங்க, பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. திடீர்னு அதை இழக்கிற ஒரு தருணம் வரும். அதை இழந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க யாரையும் எந்த ஒரு விஷயத்தையும் டிபெண்ட் பண்ணில்ல, தன்னை நம்பி தான் இருக்காங்க. தனக்கான ஒரு விஷயத்தை தன்னால் உருவாக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையால் மறுபடியும் அவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கை கிடைக்கும். இப்போ ஒரு சின்ன விஷயம் நம்ம லைஃப்பை விட்டு போனாலே அதை வந்து ஒரு பெரிய சோகமாக பார்க்குறாங்க. ஆனால் அதிலிருந்து கொஞ்சம் கடந்து வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு வயதிற்கான மெச்சூரிட்டி வரும். கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, அந்தந்த வயதிற்கான ரசனை அப்படின்ற ஒரு மேட்ரு. இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் டேஸை மிஸ் பண்ணுறேன், மறுபடியும் வந்து வேலைக்கு போகும்போது காலேஜ் டேஸை மிஸ் பண்ணுறேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சிங்கிளாக இருந்த டேஸை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எங்கே தான் வாழ்கிறீங்க?
உண்மையிலே ஜோக்கர் தான்.
அந்தந்த வயசுல கிடைக்கிற சந்தோஷத்தை அப்பப்ப ரசிச்சு என்ஜாய் பண்ணுங்க. இல்லைன்னா பின்னர் நாட்கள்ல வந்து உங்க வாழ்க்கையில நம்ம என்ன வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு பார்க்குறப்ப ஒண்ணுமே இருக்காது. அதனால இப்போ நீங்க வாழும்போதே உங்களுக்கு என்ன விஷயம் கிடைச்சிருக்கோ அதவே சந்தோஷமா எடுத்துக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பின்னர் நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, த குளோரியஸ் பாஸ்ட் அப்படின்னு சொல்லி மெய்யழகன்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இப்போவே நீங்க அனுபவிங்கன்னு சொல்லுவேன்.
யோ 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 பாரிய அநியாயத்தை, அவன் சிலைக்கு அவனே மாலை போடுறான்.
Vaali இந்த பாட்டை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அவ்வளவு சந்தோஷப்பட்டாரா. இன்ஃபேக்ட் MGR அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நிறைய மேடைகள்லையுமே வந்து இந்த வரிகளை வந்து மக்கள் கூட வந்து பேசி பாடி இருக்காராம்.
குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
சத்யா ஸ்டுடியோல MGR அவர்கள் நடிக்கிற ஒரு படத்துடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்புக்கு சைட்லேயே வந்து MSV வந்து பெட்டி எடுத்துட்டு வந்துட்டாரு, வாலியும் வந்து பேட் எடுத்துட்டு வந்துட்டாரு. அங்கேயே வந்து பாட்டு கம்போசிங் போயிட்டு இருக்கு. அப்போ இடையில வந்து ஒரு பிரேக் வருது. பிரேக் வந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி டியூன் வாசிச்சுட்டாங்க, ஆனால் வாலியால் வந்து எந்த ஒரு வார்த்தையுமே எழுத முடியல. அப்போ வந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. சில நேரம் ரைட்டர்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்கிறேன், சும்மாவே உட்காந்துருப்போம். அப்போ வந்து அருவி மாதிரி கொட்டும், ஏ என்ன இவ்வளோ கண்டென்ட் தர, இவ்வளோ விஷயம் சொல்கிற, இவ்வளோ கவிதை சொல்கிற அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம ஒரு விஷயத்த ப்ராப்பராக உட்காந்து எழுதணும், ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணணுன்றப்ப ஒன்றுமே வராது.
அதான் விஸ்வநாதன் ராமமூர்த்தி கிட்ட பாட்டு எழுதுறதுங்கிறது நடக்கவே நடக்காத காரியம்.
பெரிய ஓஹோ.
கண்ணதாசன் பட்டுக்கோட்டையை தவிர வேற யாரையும் கிட்டே சேர்க்க மாட்டாங்க.
இது எக்ஸாம் டைம்லுமே சொல்கிறேன், எக்ஸாம் டைம் அப்போ ஒன்றுமே வராது. எக்ஸாம் முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு அவ்வளோ விஷயம் ஞாபகம் வரும், ஐயோ இதை எழுதிருக்கலாமே அதை எழுதிருக்கலாமேன்னு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் vaali சார் அங்கே மாட்டிக்கிட்டார். எதுவுமே எழுத வரல, டியூனும் போட்டாச்சு. இப்போ mgr அவர்கள் டேக் முடிச்சு வந்து பக்கத்தில் உட்கார்றாரு. அப்புறம் என்ன நடக்குது கவிஞரே அப்படின்னப்ப, இந்த மாதிரி பாட்டு தான், நான் எதுவும் எழுதலைன்னு ஃபீல் பண்ணாதீங்க, இந்தாங்க பிடிங்க பாயாசம் சாப்பிடுங்க அப்படின்னு உடனே அவர் கையிலேருந்து ஒரு அவல் பாயாசம் வந்து வாங்குறாரு.
mgr எப்போவுமே எம்ஜிஆரை பார்க்க போனோம்னா சாப்பிடாம யாரும் சாப்பிடாம போக அனுமதிக்க மாட்டார். அவர் எப்போதுமே அவர் தோட்டத்துலேருந்து 10-15 பேருக்கு சாப்பாடு வரும். அவர் என்ன சாப்பிடுகிறாரோ அதே வரும்.
அந்த அவல் பாயாசத்தை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே யோசிக்கிறாரு. அங்க இருக்கிற டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன vaali சார் எப்படி இருக்கீங்கன்னு உடனே, ஆ நல்லா இருக்கேன், என்ன நீங்களாம் பாயாசம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு உடனே, வாத்தியார் என்ன உங்களுக்கு மட்டுமா கொடுத்தாரு, எங்க எல்லாருக்குமே கொடுத்தாரு அப்படின்றப்ப, எப்பயுமே ஒரு கவிஞனோ ஒரு பாடலாசிரியரோ ஒரு கிரியேட்டருக்கு வந்து ஒரு சொல்ற விஷயமும் சரி பார்க்குற விதங்களும் சரி ரொம்ப மாறுபட்டு இருக்கும். அந்த விஷயத்த அப்படியே அங்கே vaali சார் அப்படியே கப்புன்னு பிடிக்கிறாரு. உட்காந்து அப்படியே வந்து அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி எழுத ஆரம்பிக்கிறாரு.
அவன் பணம் கொண்டு வந்து கொடுத்தான் படவட்டி. அப்போ படவட்டி பாட்டெல்லாம் எழுதியிருக்கேன்.
ஓஹோ.
அதுக்கு ஒரு தீபாவளிக்கு ஒரு 6 நாள் முன்னாடி ஒரு 3000 ரூபாய் வேலுமணி கொடுத்து அனுப்புகிறார்.
அப்படியே செதுக்குறாருன்னு சொல்லலாம். அங்கே ஒரு சண்டை காட்சி முடியுது. சண்டை காட்சி முடிஞ்சு mgr இங்கே வர்றவும் பேட்ல இருக்கிற வரிகளை வந்து வாலிக்கிட்ட இருந்து இப்படி பார்க்குறாரு. அடே எங்க அப்பா பலேயா பலே அப்படின்னு சொல்லிட்டு mgr அவர்கள் வந்து கையை கொடுத்து சூப்பர் சூப்பர் ஆண்டவரே அப்படின்ற மாதிரி வந்து vaali சாரை வந்து பாராட்டுறாங்க.
Koduthathellam Koduthan.
உழைத்து வறுமையில் வாடும் மக்களுக்கான குமுறல் தான் இந்த பாடல்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒரு மீனவன் இந்த பாட்டை பத்தி சொல்லியிருக்காரு. மீனவனா இந்த பாட்டை கேட்கும் போதே எனக்கு அப்படியே புல்லரிக்குங்க. அப்படி வந்து என் வாழ்க்கையை சொன்ன மாதிரி இருக்கும், என் வாழ்க்கைக்கு தேவையான சித்தாந்தத்தையும் தத்துவத்தையும் சொன்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒருத்தருக்கா கொடுத்தான்?
சமூக சிந்தனை கொண்ட ஒரு பாடல் படகோட்டி படத்துல வர Koduthathellam Koduthan அப்படின்ற பாட்டு.
இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
இந்த வரியை கேட்கிறப்பவே உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோண ஆரம்பிக்கும், ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள உருவாகும். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
மண் குடிசை வாசல் என்றால்
விஸ்வநாதன் ராமமூர்த்தி, vaali, TMS, இது ஒரு பொன்னான காலம். ஆக்சுவலா இது வந்து உங்க அப்பா காலம் கூட இல்லை, உங்க தாத்தாக்களுடைய காலம்.
தென்றல் வர வெறுத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்றால்
இங்க சுச்சுவேஷன் படி எம்ஜிஆருக்காகவும் எழுதணும், மீனவனுக்காகவும் எழுதணும், அதே மாதிரி ஒரு ஏழையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எழுதணும்.
வெளிச்சம் தர மறுத்திடுமா?
100 விழுக்காடு அது உண்மை. தானுங்கிற தருக்கு செருக்கு இல்லாத ஒரு mgr.
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று என்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை அப்படின்றப்ப முடிஞ்சு, நீயும் நானும் சமம் அப்படின்றத எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு பாருங்க.
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று
This song has no replacement, so special for so many hearts.
ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
அடுத்து mgr அவர்களுக்கு மிகவும் பிடித்த வரிகள்,
படைத்தவன் மேல் பழியும் இல்லை,
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை,
பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
பல மேடைகள்ல பல அரசியல் பிரச்சாரங்கள்ல இந்த வரிகள் அவர் பாடியிருக்காரு.
கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார்,
கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டால் உழைத்தவர்கள் தெருவில் நின்றார் அப்படின்றப்ப அந்த வரியை வந்து பாடியே நிறைய இடங்கள்ல வந்து
மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள்.
mgr அவர்கள் வந்து ஸ்பீச் ஆரம்பிச்சிருக்காரு.
உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
Vaali சார்னா எப்பவுமே அந்த பாட்டுக்குள்ள ஒரு ஹோப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாட்டுக்குள்ள பலர் வாட வாட சிலர் வாழ வாழ
பலர் வாட வாட சிலர் வாழ வாழ
வா, அடுத்து என்ன நடக்க போகுது நாம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும்.
வாழ ஒரு போதும் தெய்வம் பொறுத்ததில்லை.
பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் நாகேஷ் சார் வந்து நேரா வாலிக்கிட்ட போயிட்டு, டேய் இதை நீ தான் எழுதினியாடா, உன் கையால தான் இந்த வரியெல்லாம் வந்துச்சா, நீ ஒரு தத்தி, உனக்கு எதுவுமே வராது அப்படின்லடா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ இப்படியெல்லாம் எழுதுவோம்லாம் நான் நினைச்சு பார்க்கலையே, பொழைச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு நாகேஷ் சொல்லுவாரு.
எனக்கு பர்சனலா அவரை பத்தி தெரியும். எதுக்குமே பேச மாட்டார் சார். நீங்க ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களை சாவடிச்சிருவோம். நீங்க எதிர்பார்க்காம இருக்கும்போது <laughs> சிரிச்சிடும்.
எப்படியுமே நம்ம கேங்ல இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, நம்மளை வந்து தத்தியா நினைப்பாங்க. ஆனா நமக்கு ஒரு விஷயம் டேலண்ட்டை காட்டுற மாதிரி ஒரு இடம் கிடச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளை ஷோகேஸ் பண்ணிட்டா பரவாயில்லையே இவங்களுக்குள்ள என்னமோ டேலண்ட் இருந்துருக்குது பாருங்களேன், என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி உங்க கேங்ல இருக்கிற நாகேஷ் யாரு, Vaali யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு ரூபா போடுறேன், சில்லறை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு 10 பைசா போட்டு அந்த சத்தம் தான் வரும். அதுல இருந்து 4 நாள் நீ எடுத்துக்க, அப்ப நம்ம ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம். இது மாதிரி விஷமங்கள்லாம் வாலிக்கிட்டு இருக்கிற மாதிரி வேற யாருகிட்டயுமே இருக்க முடியாது சார்.
இல்லை என்போர் இருக்கையிலே
மனித சுரண்டல் சமூகத்திற்கு அறமாக போய்விட்டது,
இருப்பவர்கள் இல்லை என்பார்.
அதற்கு சமூகத்திடமே கேள்வி கேட்ட Vaali. அப்படிதான் நான் இந்த பாட்டை வந்து பாக்குறேன்.
மடி நிறைய பொருள் இருக்கும்,
ஒரு பாட்டுக்குள்ள பாலிடிக்ஸ் பேசுறதுனா என்னன்னு தெரியுமா?
மனம் நிறைய இருள் இருக்கும்.
அதுக்கு Vaali சார் ஒரு மாஸ்டர் கிளாஸே எடுத்திருப்பார்.
எது வந்த போதும் பொதுவென்று வைத்து
இந்த பாட்டுக்குள்ள கம்யூனிச கருத்துக்களும் இருக்கும்.
வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
உங்களுக்கு இந்த பாட்டுல ரொம்ப பிடிச்ச விஷயம், இந்த பாட்டுல ரொம்ப பிடித்த வரி, இல்ல Vaali சாருடைய வேற ஏதாவது பாடல் பத்தி நான் பேசணும்னா என்ன பாட்டு, எந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
Koduthathellam Koduthan,
இது மக்களுக்கு போய் சேருவதால் இன்னும் நிறைய என் கை சிவந்து சிவக்க வேண்டும்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamilanda Ramesh. நன்றி, வணக்கம்.
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா?